உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கோணலானவைகளை உங்கள் வாழ்க்கையிலே செவ்வையாக்க போகிறார். thirty-five years he could not walk. Now he is walking. வேதம் கூறுகிறது, அவனுடைய தகப்பன் தாவீது சாலமோனை, தன் மகனாகிய சாலமோனை ராஜாவாக்கி விட்டார். ஆனால் சாலமோனுக்கு மனதில் திருப்தியே இல்லை. அவன் தேவனிடம் செல்கிறான். அவன் சொல்லுகிறான், எங்க அப்பா என்ன ராஜாவாக்கிட்டார், ஜனங்கள் எல்லாரும் என்னை ராஜா ராஜா என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவனே, என் தெய்வமே, உமக்கு தெரியும், நான் போக்கு வரத்து அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். நான் போக்கு வரத்து அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். எல்லாரும் என்ன ராஜா ராஜான்னு சொல்றாங்க, எங்க அப்பா என்ன ராஜாவாக்கிட்டார், ஆனா நானோ சிறு பிள்ளையா இருக்கிறேனே. இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானம் இல்லையே. என்னை உமக்கு முன்பதாக தாழ்த்துகிறேன் சுவாமி, எனக்கு உமது ஞானத்தை தாரும். என்னை தாழ்த்தி உமக்கு முன்பதாக சொல்லுகிறேன், நான் சின்ன பையன், நான் சின்ன பையன். உலகம் என்னை ராஜா என்று சொல்லுகிறது. எங்க அப்பா என்ன ராஜான்னு சொல்றாங்க, எங்க அம்மா என்ன ராஜான்னு சொல்றாங்க, தீர்க்கதரிசிகள் ராஜான்னு சொல்றாங்க. ஆனா நான் சொல்லட்டும், நான் சின்ன பையன், அதை நம்புகிறேன் சுவாமி என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நான் வெறும் சின்ன பையன், உமக்கு முன்பதாக சின்ன பையன். ஐயா எனக்கு இரங்கும், எனக்கு ஞானம் தாரும் என்று அழுதான். நீ சின்ன பையன்னு சொல்லிட்டியப்பா, அது எனக்கு போதும், அந்த தாழ்மை எனக்கு போதும்.